SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று தை மாதம் பதினாறாம் நாள், ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை, அமாவாசை. இன்று முழுவதும் அமாவாசை. இது மிக மிக சிறப்பான ஒரு நாள். தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையாக இது அமைகின்றது. இது மிக மிக சிறப்பு. இந்த நாட்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு மிக மிக சிறப்பு. சரிங்க, என்னால் வந்து அந்த திதி கொடுக்க போக முடியல, எப்போ வந்து ஒன்றும் தெரியல அப்படின்னு கவலைப்படுறவங்க பசுமாட்டுக்கு வந்து அருகம்புல் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அருகம்புல், அகத்திக்கீரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் வந்து வெல்லம் கலந்து கொடுங்க. இதெல்லாம் பண்ணாலே போதும், முன்னோர்களின் சாபத்திலிருந்து நாம் விலகி கொள்ளலாம். ஓகேங்களா? முன்னோர் சாபங்கள் வந்து தீர்ந்துவிடும். இன்று முழுவதும் திருவோண நட்சத்திரம், பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை மிக நல்ல நேரம். சூலம் வந்து வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டு போங்க. மேஷம், வேலை வாய்ப்பு அமையும். வேலை தேடி செல்லும் நாள் இன்று. ஓகேங்களா? வேலை வாய்ப்பு அமையும். அதே வேலை வந்து தேடி போவீங்க, அந்த வேலை வாய்ப்பு உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. மிக மிக சிறப்பாக அமையும். ரிஷபம், காரிய வெற்றிகள், நன்மைகள் தேடி வருங்க. ஓகேங்களா? காரியங்களில் வெற்றிகள், நன்மைகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய நாளாக இருக்கின்றது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், வேலைகளில் தடங்கல்கள், தாமதங்கள் இருக்கு. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா மன சஞ்சலம், மனசு ரொம்ப குழப்பமா இருந்துட்டே இருக்கும். எதனால அப்படின்னா இன்று திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து சந்திராசிரமம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், வேலைகளில் சுறுசுறுப்பு, நண்பர்களும் உதவி கேட்பது. ஓகேங்களா? வேலையில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எல்லா வேலைகளும் ரொம்ப தெளிவாக பண்ணுவீங்க. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் கிட்ட வந்து சில உதவிகள் எல்லாமே கேட்பீங்க. ஓகேங்களா? இன்று இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், அதிகப்படியான வேலைகள், அலைச்சல்கள் இருக்குங்க இன்னைக்கு. ஓகேங்களா? அலைச்சல்கள் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இங்கே போகிறோம், அங்கே வருவோம், எல்லாம் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வந்து உருப்படியாக நடக்காது, இதுமாரி இருக்கும். சில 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 பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேலைகள் இருக்கும். எல்லாமே வந்து இன்னைக்கு ஒரு மன நிம்மதி இல்லாமல் அப்படி சுற்றிடுற ஒரு நாளாக வந்து சிம்மராசிக்கு அமைக்கின்றது. இன்று பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. கன்னி, மனம் மகிழும் நிகழ்வுகள், வியாபாரம், தொழில் லாபம் கூடுங்க. ஓகேங்களா? மனம் மகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. இன்று வியாபாரத்தில் தொழிலில் லாபம் கூடக்கூடிய நாளாக அமைகின்றது. சிவன் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. துலாம், வாகனம் வாங்கும் எண்ணம், தொழில் தொடர்பான முயற்சி. ஓகேங்களா? இன்று நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், புதிய முயற்சி, அந்த புதிய முயற்சிகளிலும் வெற்றி. ஓகேங்களா? இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு, பேச்சால் தொல்லை, குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள், உங்களுடைய பேச்சின் மூலமாக பல தொல்லைகள் வரும், பல பிரச்சனைகள் வரும். அதனால கவனமாக இருந்தவங்க. ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேச போறோம்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருந்தவங்க. குடும்பத்திலையும் சரிதான், சின்ன சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பேச்சின் மூலமாக கவனமாக பேசுங்க. முருகப்பெருமான வழிபாடு மிக மிக சிறப்பு. மகரம், வேலை வாய்ப்பு அமையும். ஓகேங்களா? கேட்ட உதவிகள் தேடி வரும். நண்பர்கள்ட்ட கேள்வி, நண்பர்கிட்ட வந்து உதவி கேட்டிருப்பீங்க, இல்லைன்னா வந்து வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட கூட வந்து உதவிகள் கேட்டிருப்பீங்க. அந்த உதவிகள் வந்து தேடி வரும். இன்று குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. கும்பம், பயணங்கள், விரயங்கள், கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. ஓகேங்களா? விரயங்கள் இருக்குங்க இன்னைக்கு, அதிகப்படியான விரயங்கள் இருக்கு, ரொம்ப கவனமாக இருந்துங்க. கடன் வாங்கவும் ஒரு முயற்சியில் இறங்குவீங்க இன்னைக்கு. அதனால அதுலேயுமே வந்து ஒரு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கு. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. மீனம், இடமாற்றம், புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள். ஓகேங்களா? இடமாற்றம் இருக்கு. வீட்டை வந்து மாத்திடுவோமா இன்னைக்கு, இல்லை பின்ன வந்து வேற ஏதாவது ஒரு இடமாற்றம் ஒன்று இருக்கா, இப்படின்ற இப்படிங்கிற ஒரு விஷயத்துல அதை வேலை பார்த்துட்டு இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துலையும் வந்து ஒரு இடமாற்றம் இருக்கு உங்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகளும் கிடைக்கும், புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். இன்று துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். ஜோதிடம், திருமண பொருத்தம், வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் எது வந்தாலும் சரிதான், கமெண்ட்ல உங்களுடைய நம்பரோட போடுங்க. நான் உங்களுடைய இணைப்பில் வருகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.